நீங்க வசதி வாய்ப்பு இல்லாத ஆளுங்க.
ஆமா மச்சான்.
நான் அப்படியா? யாருக்கு அள்ளி கொடுத்தாலும் பழக்கம் என் தம்பிட்ட கேட்ட கணிட்ட கேளு விட்ட தெரியும் உனக்கு.
மச்சான் எல்லாருக்கும் எல்லாம் கொடு. அப்படியா? ஏன் மச்சான் அப்படியா?
உண்மைதானே?
அவர் ஆமான்னு சொல்ல, அது வரும்போது வண்டி வரும்போது சொல்ல சொல்லியிருப்பீங்க.
சொல்லுங்க உண்மைதான்.
சரி.
அடி பொண்ணா பிறந்தவளே எங்க அம்மா மருமகளே,
அடி பொண்ணா பிறந்தவனே எங்க அம்மா மருமகனே,
நான் கைராசி கரநடி என் கைய தொட்டு பாத்துக்கடி.
என் கைய தொட்டு பார்த்து கடி.
சீம சமத்தி ராசாத்தி நீ சிரிச்சா போதும் மகராசி. ஆசைப்பட்டதை நான் விட மாட்டேன், உன் அனுமதி இல்லாம.
தங்கிட்டு
ஒரு ஒரு ஆள் தான் சங்குடு வரா. வாயா.
சொல்ல இங்க வாத்தார
ஐயா யாருங்க?
ஐயா
சொல்லாமலாம் போயிருவேன் பாத்துக்குங்க, நம்பாதீங்க.
என்ன என்ன போகுது?
அதான் போகுது.
அதான்டா எது?
என்னதை பாத்தியாயா?
என்ன என்னதை பாத்தியானா என்னது ஒன்னதை பாத்தியா?
அழகானது, அன்பானது, மிக ஒரு பாசமானது, அழகான மான்.
காட்டுக்கா. ஆ பாசமானதுன்னா மானா
மானா இல்ல மான் தான்.
எதுக்குள்ள வச்சு நீங்க சொல்லுவீங்க எலிசா பையனை நம்பணும்.
ஏய், நான் சொன்ன நம்பியா?
வல்ல வல்ல என்ன
ஏன் வரல? பொரியா? மானு உள்ள போனது எல்லாரும் பார்த்தா கேளியாங்க.
நான் பார்க்கலையே ஐயா.
ஏன் பார்க்கல?
வல்ல பார்க்கல.
ஏ போயா.
இங்க நில்லியாயோ என் தங்கை தெரியுமா இல்லையா? அப்புறம் சும்மா ஓடுக்கிற அப்புறம் எரிச்சலை கிளப்பிக்கிட்டு இருக்க கூடாது.
சேனத்தை கடிச்சு வச்சிருவியா?
அப்புறம் வல்லைன்னு சொன்னா அதோட விட்டு சும்மா கோவம் வந்துன்னா காலை பிடிச்சி அப்படியே கருத்து எடுத்த மாதிரி அடிச்சு முடியும் தெரியுமில்ல.
நீங்க என்ன
அப்புறம்
எல்லாரும் கேளுங்கத்தா. இவன் என்ன இப்படி என்ன அடிக்க முடியாயா?
அம்மா அப்படியே ரெண்டு காலையும் பிடிச்சி கருத்து அடிச்ச மாதிரி சட்டு சட்டுன்னு அடிச்சு முடியும். அப்புறம் காவலுக்கு வந்திருக்கேன்.
நீ எதுக்கே வந்த சொல்லியா? என்ன காவல்?
என் இதுல உன் தேவையில்லாத வேலை சும்மா ஏ என்ன காவல்னா எதுக்கோ ஒரு காவலுக்கு வந்திருக்கேன்.
யா, நீ தான் சொன்ன. நான் வந்து வேட்டைக்கு, நீங்க வந்தது என்ன காவல்?
ஆ நான் காவலுக்கு வந்திருக்கேன். அது உங்களுக்கு தேவையில்லை. என்ன வேட்டைன்னு நான் கேட்டேன் உங்களை, அதோட விட்டுறணும் சரிங்களா?
சரி விடுங்க.
இப்போ மானுன்னு சொல்றீங்களே, மானை எங்கே பார்த்தீங்க?
அதோ வா.
ஏன்னா இப்படி பேசிக்கிட்டு இருந்தா கோபம் எனக்கு தலைக்கு மேலே ஏறிடும் சரிங்களா?
ஆமா ஆமா ஆமா. கோவம் வந்தா உட்காந்துருவீங்க உட்காந்துருவீங்க.
கோபம் வந்துச்சுன்னா அப்புறம் ஆ ஆ என்ன உட்காந்துருவியா? உட்கார மாட்டியா? அடிதடி வெட்டு குத்து வம்பு வழக்கு உங்க ஆத்தாங்கப்பனுக்கு பே நல்ல வழியா போய் சேரியா? மண்டமாலியை உடச்சரிஞ்சு விடியா? என் கோபம் தெரியாதியா உனக்கு?
ஆமையா ஆமையா, நீ போல கோவக்கூடாது இல்லையா? இது ஒரு மிக கிடையாது.
ஆ சரியா?
உன் கூட சண்டை கொடுக்கிட்டு எங்க அம்மா அப்பா அப்பாட்ட போய் நான் பேச முடியுமா?
ஆ ஆ அப்புறம் ஆத்தா அப்பனுக்கிட்ட இப்படி பாய் பாய் இப்படி மண்டையா உடச்சு விட்டானே அப்படின்னு பேசி போடுவாங்க சரிங்களா?
ஆமா ஆமா ஆமா
இப்ப மானு உள்ள போயிருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா.
மானு உள்ள போன மானா ஆண்மானா பெண்மானா?
அழகான ஒரு பெண்மான்.
பெண்மானு எதை வச்சு சொன்னியா? மானுக்கு அடையாளத்தை சொல்லியா பாப்பா.
இப்ப ஆண்மானுக்கு எப்படியா இருக்கு?
ஆண்மானுக்கு ஆண்மானுக்கு கொம்பு இருக்கும், பம்பு இருக்கு.
என்ன இருக்கு? கொம்பையா பாக்க நீ?
கொம்பு இருக்குமா இல்லையா?
இருக்கும். ஆமா, கொம்பு இருக்கு, நல்லா கிளை கிளையா பிரிஞ்சிருக்கும்.
ஆண்மானு கொம்பு இருக்குமா இல்லையா? கொம்புகள் அப்படி கிளை விட்டு இருக்குமா இல்லையா?
ஆமா ஆமா.
இப்ப ஆண்மானு குத்துறாங்க
குத்துனா உடம்ப கிழிச்சு ரத்தம் கொத கொதன்னு ஊத்திரும்.
அப்படி சொல்லியா? சரியா சொல்லிட்டேன் பாத்தியா?
ஆ ஆமா ஆமா ஆமா.
ஆண்மானு இப்படி குத்துச்சுன்னா உடம்பு கிழிச்சு போடும்.
இப்படி குட்டு துத்துனா அவ்வளவு தெரியும்.
ஆனா இந்த மானு என்ன குத்து குத்துனா சரிதான், அப்படியே மெதுக்கு மெதுக்குன்னு மிதுக்க மலமா இருக்குமையா.
ஆ ஆ ஆ எவ்வளவு நீளம் இருக்கு கொம்பு?
ஆமா, இந்த பாருங்க, இப்படித்தான் இப்படித்தாயா?
ஆ இவ்வளவு நீள கொம்பு தானா? சரி, இந்த கொம்பு எப்படி இப்படி இருக்கா இப்படி இருக்கா?
என்னையா
கொம்பு இப்ப இப்படி இருக்கா எப்படி இருக்கா?
இப்படித்தான்?
இப்படியா?
ஆமாயா.
சரி, கொம்பை அடியில பிடிப்பீங்களா நுனியில பிடிப்பீங்களா?
டா போடா கிறுக்கு போல, முனியில பிடிக்கும்டா.
கேட்டா மான் வேணுமா வேண்டாமா?
சரி சரி சரி, இந்த இருக்க இப்படி முனியில பிடிக்கணும்.
கேட்டா அடியில பிடிப்பேன் நுனியில பிடிப்பேன்.
ஆ, இந்த இருக்க பிடிச்சேன்
எப்படி பிடிப்பீங்க? அதே அடியிலையா நுனியிலையா?
முனியில.
நுனியில.
ஆ,
எப்படி நுனியில பிடிக்கிறதோட சரியா இல்லை போட்டு நசுக்குவீங்களா?
லேசா தான் பிடிக்கணுமியா.
லேசா லேசா.
ஆ ஆ ஆ.
அப்படியா? சரி, இந்த மானுக்கு புள்ளி இருக்கா புள்ளி இல்லையா?
இந்த உலகத்துல புள்ளி இல்லாமல் எந்த இடத்துல சிறப்பே இல்லைன்னா.
ஆ ஆ ஆமா ஆமா.
இப்ப உங்க பேர் என்ன?
என் பேரு வீரத்தேவன்.
வீரத்தேவன்.
ஆமா, எனக்கு கடைசியில் இருக்கு இருக்கு இருக்கு.
புள்ளி எங்கேயா இருக்கு? இருக்கா இல்லையா? இப்ப எம் பெருமான் போடுறான்.
ஆ ஆ
எம் பெருமான்
சரி, இப்படி சொல்லியிருந்தா பிரச்சனை இல்லை.
பொரியா இம்மை புள்ளி எங்க இருக்கு?
ஆ ஆ அங்கதான் அங்கதான் அந்த நடுவில் இருக்கு.
ஏனா போடுறான், மானா போட்டு புள்ளி வச்சா, பேனா போட்டு ரூணா போட்டு மாவனா போட்டு இம்மு போட்டா எம்பெருமான்.
ஆமா, போட்டு புள்ளி வச்சா எம்பெருமான். ஆ ஆமா ஆமா, எம்பெருமான்.
புள்ளி எடுத்துறான்.
எமபெருமான் வந்துடும், எமபெருமான் வந்துடும்.
எப்படி வருது? ஒரு புள்ளி எடுத்துட்டா
வார்த்தையே மாறி போயிருவியா?
எம பெருமான் வந்துருது.
ஆமா ஆமா ஆமா.
ஆகையினால புள்ளி இருந்தா தான் சிறப்பு.
சரிங்க, உங்க பேரு?
நான் தான் வெள்ளிமலை கந்தன்
அப்பா பேரு?
பொண்ணு போலாம்.
அம்மா பேரு?
இந்த உலகத்திலே பெருங்கொண்ட வசதி வாய்ப்பு உள்ளவன் யாருன்னா ஒரே ஆள் தான்டா.
நீங்க.
அப்புறம் என்ன?
அப்ப என்ன எதுக்கு இங்க நாடகத்துக்கு வந்தீங்க?
என்னது
பெரிய பணக்காரர் எதுக்கு இங்க நாடகத்துக்கு வந்தீங்க? வீட்டுல மல்லா கடிச்சு படுக்க வேண்டியதானே?
போடா கிறுக்கு போட, நாட்டு மக்களுக்காக வரேன் நானு. அப்புறம் என்ன, நான் எந்த ஊர் காசு வாங்குறது இல்லையா?
காசே வாங்க மாட்டியா? நிஜமாவா? பாப்பா காலையில பாலச்சந்திரன் மாமாட்ட காசு வாங்குறது தெரிஞ்சு போயிடும்.
வாயா வாயா, காசு போனா நீ வரும் நாளைக்கு போயிருமியா? இப்படி இப்படி குடமான ஆளை பார்க்க முடியுமா?
பேச்செல்லாம் பேச்செல்லாம் வக்கனியா பேசுறாரு.
என்ன சோனா போட்டு என்ன ஏன் நாடகம் மாதிரி சொல்றாங்க?
தெரியும்டா லட்சணம் தெரியாதாக்க? ஏமா என்ன?
இங்க பாருங்க, நான் கேட்கிறேன், உன் வீடு என்ன வீடியா?
சரி, என் வீடு நம்ம கிடுகு வீடு தான் ஐயா.
கிடுகு வீடு.
ஆமா.
லட்சுமணா, உன் வீடு என்ன வீடியா? வச்சாரா உங்க வீடு? அவர் வீடு கார வீடு, உங்க வீடு கார வீடு தான். இந்த உலகத்துல நீ மட்டுமில்லையா, இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் சொல்றேன், பூரா பேருமே பூரா ஓட்டு வீடு, கூரை வீடு, கார வீட்டுல குடியிருக்கிறாளுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ சரி.
என்னடா கணி, உண்மைதானே?
ஆ ஆ
நான் அப்படியா? தங்கத்தால வீடு.
ஆ ஆ ஆ ஓ கைகுடியா,
என் வீட்டுக்கு வந்து வாரியா? தங்க ஒரு பக்கம், வயிறு ஒரு பக்கம், குமிஞ்சு கிடக்கும்டா. ஒரு நாளைக்கு எத்தனை கோடி மக்கள் வர்றாங்க தேடி தேடி.
இங்க கைகுடியா.
சொல்லியா சும்மா வச்சுக்கிட்டு.
வீடு ஊரம் தங்கமா கிடக்கு.
ஆமா ஆமா.
அப்புறம் ஏன் அந்த பத்து ரூபா பாசியை போட்டுக்கிட்டு இந்த அஞ்சு ரூபா தோட்டம் போட்டுக்கிட்டு தெரியுத?
யாரா பத்து ரூபா சொன்னவன்?
ஆ எது முப்பத்தஞ்சு வருஷமா பாக்குறேன் இந்த இந்த தோடு இந்த பாசி.
இதை பவளங்கள். உன் பேர் தெரியல, போயிட்டு வரேன்.
ஏ இல்லையா முதல்ல பெரிய வீடு ஊரா பணக்கார சும்மா பேச்சுக்கு அடிக்கப்பட.
அப்புறம் நான் போயான்ட்டு உன்ன மாதிரி சொன்ன
ஆ ஆ என்னமோ சரித்தியா. ஆ சரியா சரியா.
சொன்ன நம்பியா? உன் பேர் என்ன?
என் பேரு தான் வீரத்தேவன்.
வீரத்தேவன்.
ஆமா.
அம்மா வேறு, அப்பா வேறு, அண்ணன் தம்பி வரியா?
அம்மா பேரு நங்கை மோகினி, அப்பா பேரு நம்பி. ஆ அது அண்ணா இந்த இதுங்கன்னா கழுத்து வலிக்கும்.
ஆமா, அண்ணன் ரொம்ப நல்லா வேணாம்.
ஆ ஏழு பேர்.
அண்ணன் தம்பி பேர் என்னையா?
பேர் வந்து ஒரு அண்ணன் பேர் இது பாலச்சந்திரன், இன்னொரு அண்ணன் பேர் செல்வராசு.
ஒண்ணு. சரி.
சரிங்களா?
ஆ,
அப்புறம் இன்னொரு அண்ணன் பேர் இது இது என்ன நம்ம இது விடிய படக்குன்னு கேட்காதயா.
இது என்ன பேருக்கு? சரி சரி, சொல் சொல்றா சொல்றா.
ஆமா வெற்றிவேலு.
ஆ, வெற்றி வேலு.
இன்னொரு அடுத்து வந்து வீரத்தேவை நானு.
நாலு நாலாச்சா?
மொத்தம் நாலாச்சா. அடுத்து அஞ்சாவது அண்ணன் கடல் நாசரு.
சரி.
சரிங்களா?
ஆ,
ஆமா. என்ன சிரிக்கிறீங்க பூரா? ஆமாத்தா.
அடே உன்ன மாதிரி பொய் சொல்ற ஆளு உலகத்தை பார்க்கலடா.
ஐயோ என்ன ஆமையா.
சும்மா ஏரியா.
ஆமா.
அப்புறம் என்ன?
ஆ அப்புறம் இப்போ மொத்தம் ஏழு பேர். அந்த லட்சுமண அந்த கொட்டாக்காரர் நம்ம அண்ணன் தான். அப்புறம் பூரா.
உண்மையாவா?
ஆமா. ஆ பிடாரிசேரியிலேருந்து வந்திருக்காரு.
யார் தெரியாடா?
அவர் தான் கடைசி ஆளு.
யார் தெரியுமா?
யாரு
நான் தான் வெள்ளிமலை கந்தன்.
தெரியும் எனக்கு தெரியுமியா?
என்னையா அப்படி சொல்லியா?
நைத்த மையம் தானே.
மலை ஏறி போனாலும்
குறிஞ்சி நாட்டு மக்களுக்கு குறிப்பறியும் தன்மை இருக்குயா.
தெரியுமையா?
ஆமா
நீ குறிய வந்து சரியா பார்க்கக்கூடிய ஆள் நீங்க.
ஆமா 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 ஆமா. ஆ என்ன மச்சான்?
மாப்பிள நீ வாங்க. தேடி வந்தது மானல்ல, அழகான ஒரு மங்கையவள்.
ஆ ஆ மங்கைன்னு ஆறு. ஆ சரி.
சாமிடா தேடி வந்தது அது யார் தெரியுமாடா?
ஆ ஆ யாரு போயா நொக்க வந்துடு அப்புறம். ஆ
அடே பொண்ணு புடிச்சு நாடகம் பார்க்குது, பார்த்து பேசு.
சரி சரி சரியா சரியா.
தேடி வந்தது சின்ன ஒரு மானுன்னு பொய்.
ஆ ஆமா. ஆ
உன் தங்கச்சி வள்ளிதான்.
ஆ வேணாமியா விட்டுறியா, வேணாமியா விட்டுறியா, பற்ற பெருசியா, வேணாமியா, வேணா விட்டுறியா.
ஆமாடா. ஏன் ஏயா? அட வாடா பாப்பான். இங்க வரியா?
ஏ சமாளிக்க முடியாதியா, பற்ற பெருசியா.
கேளியா? பெரிய மலை, மலைய சின்ன உழுதானே உடைக்கிறேன்.
ஆ ஆ ஆனா
டொக்கு டொக்கு டொக்குண்டு மலையை உடைச்சு போடுமாடா.
ஆமா இந்த டொக்கு டொக்குன்னு இங்க போட்டேன்னா வந்து தெரிச்சிரும். இது பற்று பெருசியா சொன்னா நம்பியா.
போயா,
அப்புறம் இங்கறியா இப்படி தூக்கி இப்படி ஏறிக்கிட்டு இருக்குமியா.
நான் பாத்துக்கிறேன்டா.
நீ பார்க்கவே இல்லையா? அது உட்காந்து கிடந்து இங்கிட்டு கிடந்தியா இப்படி இருக்குமியா. ஏய் நீ வெளியில வர விட்டி பாரியா, பொசிஷனே இப்படி இருக்குமியா, தூக்குன மாதிரி.
நீ ஏன் சொல்ல போற? விடுறா. நீ வசதி வாய்ப்பு இல்லாத ஆளுங்க.
ஆமா மச்சான்.
நான் அப்படியா?
ஆ
யாருக்கு அள்ளி கொடுத்தாலும் பழக்கம்?
மச்சான் எல்லாருக்கும் எல்லாம் கொடு.
என் தம்பிட்ட கேட்ட கணிட்ட கேளு விட்ட தெரியும் உனக்கு.
ஆ அப்படியா? ஏன் மச்சான் அப்படியா?
உண்மைதானே?
அவர் ஆமான்னு சொல்ல, அது வரும்போது வண்டி வரும்போது சொல்ல சொல்லியிருப்பீங்க.
வந்தாரா சொல்லுங்க எனக்கு.
ஆ சரி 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 மச்சான்.
உண்மைதான். இங்க பாரு, நான் கேட்கிறேன், உங்க ஊர்ல எத்தனை மீடியா இருக்கு?
மச்சான் எங்க ஊர்லையா? சும்மா ஒரு பத்து பதினஞ்சு வீடு அவ்வளோதாயா.
பதினஞ்சு வீடு தானே உங்க அப்பா தலைவர்.
ஆமா.
எங்க அப்பா அப்படியா?
ஆ
இந்த உலக மக்களுக்கு பெருங்குண்ட தலைவன் எங்க அப்பா.
ஆ அப்படியா?
உன் பொண்ணு, உன்னுடைய தங்கச்சிக்கு பொன் வேண்டுமா, பொருள் வேண்டுமா, ஆடை வேண்டுமா கேள்றா தரேன்.
ஆ மச்சான் மச்சான் எனக்கு ஒன்னே ஒன்று கொடுங்க மச்சான், நல்லா இருப்பீங்க.
கேளியா?
என் மத் என் தங்கச்சி வந்து உங்களுக்கு தான் முடிவு ஆயிருச்சு அப்படின்னு என் தங்கச்சியை மட்டும்தான் உங்களுக்கு தருவான்.
சரி, ஆ சொல்லுங்க. இங்க பாருங்க, ஊரு மக்கள்கிட்ட கேளு.
வசதி வாய்ப்பு எதுவும் இல்லை சாமி. சரி.
நீ வசதி வாய்ப்பு இல்லாத ஆளு.
ஆமாம் ஆமாம்.
உன் தங்கச்சிக்கு வெறும் சேலையோட அனுப்பிவிடு.
ஆ சேலையோட மட்டும்தான்.
இங்க பாருங்க, எவ்வளவு நகை வேணுமோ, பட்டு புடவை எவ்வளவு வேணுமோ நான் தாண்டா உனக்கு.
ஆ சரி. ஆ சரியா.
இப்ப பட்டு புடவை எவ்வளவு வேணும்?
ஆ ஆ ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பட்டு புடவை என் தங்கச்சிக்கு போதுமையா?
போடா ஏழை போல வாங்கடா.
ஆ எவ்வளவு?
இருபதாயிரம் ரூபாய்க்கு. இருபதாயிரம் பட்டு புடவை.
இருபதாயிரத்துக்கு. பெரிய பணக்காரர் இருக்காரு. சரி.
காது கடை வேணும், எதாவது பொண்ணு ஒரு கணக்கா இருக்கா இல்லையா?
காதுக்கு தோடு. சரியா சரியா.
நெத்திக்கு என்ன வேணும்?
நெத்திக்கு நெத்தி சுடி.
எத்தனை பவுனு?
அது ஒரு அரை பவுனு முக்கால் பவுன் இருந்தா போதும்.
போடியா அஞ்சு பவுனுக்கு.
ஆ சரி.
மூக்குக்கு என்ன வேணும்?
மூக்குக்கு மூக்குத்தி வைரத்தில் போடுவான்.
தங்கமா வைரமா? போடியா வைரத்துல ஒரு காப்பு போன போடியா.
ஆ காப்பவனா?
ஆமா.
ஆ கழுத்துக்கு நெக்லஸ்
கழுத்துக்கு என்ன வேணும்? எத்தனை பவுன்ல
அது ஒரு நாலு அஞ்சு பவுன் இருந்தா போதும்.
போடுக்க.
ஆ தொங்கு மாலை.
தொங்கு மாலை
ஆ சரி. அது ஒரு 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 இருபத்தஞ்சு பவுனு.
முப்பது போடியா, முப்பதா போடியா.
ஓஹோ.
இடுப்புக்கு என்ன வேணும்?
இடுப்புக்கு இடுப்பு பட்டி, அதுக்கு கீழே சட்டி.
அது கீழே என்னடா கிறுக்கு பிள்ளை இருக்கான்.
ஆ அப்புறம் அது போடாம எப்படியா வர்றது?
சின்ன புள்ளையா இருந்தா, பெண் பிள்ளையா இருந்தா சின்ன அரமணி போடுவாங்க.
ஆ சரி.
ஆண் பிள்ளையா இருந்தா குஞ்சு மணி குஞ்சு மணி போடுவாங்க.
ஆ ஆ குஞ்சுமணி போடுவாங்க. ஆமாம் ஆமாம்.
ஆமா, ஆமா, அதானையா கீழே என்ன வேணும்?
ஆ கீழே வந்து இது வேணும், கொலுசு, மிஞ்சி, தண்டை எல்லாமே வேணும்.
உடைய தங்கைக்கு உச்சி முதல் உள்ளம் கால் வரையும் எவ்வளவு பொண்ணு வேண்டுமோ
ஆ ஆ சரி. ஓ ஓஹோ.
மாடாய்யா எல்லாம் போட்டு கூட்டி போயிடுறேன்.
ஆ சரி.
நீ அண்ணன் தம்பி ஏழு பேரும் கல்யாணம் பண்ணி காது குத்த கல்யாணமா சொல்லி மட்டும் அனுப்பி விடு.
ஆ ம் ஓ ம் ம் இல்லை, நீங்கள் செய்ய முடியாது.
அண்ணன் தம்பி ஏழு பேருக்கு நான் செய்ய செய்யறேன்டா. ஏன்
பின்னால செய்ய முடியாது.
ஏன்?
மூலம்யா.
அடே நான் நல்லது கிட்ட சொல்றேன்.
நான் அதை செய்யறா.
ஆ
ஆமா, ரத்தம் வந்துடும் அப்புறம்.
நீ என்ன இப்படி இருக்க நீ?
ஆமா, அப்புறம் உள்ளதை சொல்றேன், அப்புறம் புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறேன்.
வாரியா, நீ நீ எதுவும் செய்ய வேணாமியா, நான் இருக்கேன்.
என்னய்யா? சரி மச்சான், சரி மச்சான், சரி மச்சான், சரி மச்சான், நீங்க போதுவாரு போங்க பார்க்கலாம்.
மாப்பிள்ளை நான் இருக்கேன், நீ கவலை வேணாம். என்னை பார்த்தீல இனிமேல் எல்லாமே எல்லாத்துக்கும் நல்ல காலம் தான். போகுது போகுது. மாயா
நான் என்ன
வாடாங்க.
ஏ
என்னையா
இப்ப யாரா இருக்கும்டா?
என்னையா காவ காக்குறே?
இருபத்தி நாலு நேரம் குளிச்சு தூங்கிக்கிட்டே இருந்தா.
ஏய் ஆறா இருக்கும்டா.
அவ தூங்குனா நானா பொறுப்பு?
ஆ, போட.
அவளை பொறுத்து என்னடா சொன்ன?
ஆ.
பொம்பளை இருக்குண்டு காணா.
பொம்பளை பொம்பளை இருக்கியா?
எங்கடா
நீ போய் பாரியா என்ன பண்றானு கவட்டைய பொழந்துக்கிட்டு கிடக்குறாயா.
இப்ப ஆட்ட போனேன் நானு.
ஐயோ ஐயோ, நான் என்னையா செய்வேன் அவ கிடக்குறதுக்கு?
வாடாப்பா வாயா.
என்னையா மாசமா இருக்கிறாயா, அதனால மயக்கமா வருது.
உண்மை சொல்லு, இங்க பெண்கள் இருக்கிறாங்களா இல்லையா?
உண்மையாவே மாசமா தான் இருக்கிறா. இருக்காங்க இருக்காங்க, சத்தியமா இருக்குயா.
சத்தியம் பண்றா. உன் நம்ப முடியாது உன்னைய.
அத உண்மையாவே இருக்குதுயா. அட பொம்பளை வையா, நீ வேணா செக் பண்ணி பாரியா.
போகுது போகுது போகுது.
போகுது
ஏய்,
வரம்டா.
அடுத்த அடுத்து அது வரல, நான் அதை கூப்பிட.
எங்கடா
தங்கச்சி எங்க வருது? அடி வாடி எந்திரிச்சு.
வாடி எந்திரிச்சு உள்ள போய் பார்த்து கோவிச்சு கூப்பிட்டு
போடா.
நான் என்ன இதுக்கு போனேன்? வர்றா வருங்க. ஆத்தாடி
போகுது போகுது.
ஆமா வந்தாச்சு.
வளர்த்தப்பை குற மான்கல்ல ஒரு மாணவரை கண்டிரு நீங்க
வளைப்புற மண்களை ஒரு மண் வர கட்டுற நீங்களே
சில பையன் கைக்கு தப்பைய மான்களே.
ஐயோ மச்சான் மன்னாரு, உங்க அப்பா என்ன சொன்னாரு? ஆஹா ஆ
ஐயோ ஐயோ மச்சான் பண்ணாரு உங்க அப்பா என்ன சொன்னாரு?
என்னைய அந்த பிள்ளை குண்டிய பாத்துக்கிட்டு அடியா.
யார வர சொல்லு.
கொண்ட நல்ல குலுங்குதடி, கொண்ட பூவு வாடுதடி.
ஆஹா, யார் அந்த பதுமை? ஏண்டா டேய், உண்மையிலேயே பின்னு தானடா அது.
யார அந்த பொதுவையா?
ஏன் வேணா சேலைய தூக்கி பாரியா, சந்தேகம்னா.
போடா மடப்படா. ஏண்டா
சந்தேகம் என்ன?
பூரா பொம்பளை புள்ளி நாடா பாக்குதுங்க. உன் கொண்டே உனக்கு இருக்காது உனக்கு. அடி பொண்ணா பிறந்தவளே எங்க அம்மா மருமகளே.
நான் கைராசி காரணடி என் கைய தொட்டு.
என்ன பாடு. அடி பொண்ணா பிறந்தவளே எங்க அம்மா மருமகளே.
அடி பொண்ணா பிறந்தவனே எங்க அம்மா மருமகளே.
நான் கைராசி கரநடி என் கைய தொட்டு பாத்துக்கடி.
என் கைய தொட்டு பார்த்து கடி.
சீம சமத்தி ராசாத்தி நீ சிரிச்சா போதும் மகராசி. ஆசைப்பட்டதை நான் விட மாட்டேன், உன் அனுமதி இல்லாம உன்னை ஆக்க மாட்டேன்.
சீமச்சமத்தி ராசாத்தி நீ சிரிச்சா தானே மகரா.
சீம சமத்தி ராசா.
நீ சிரிச்சா தாண்டி மகராஜி.
டேய் போய் மிதிடா.
கச்ச வந்த வளர்ச்சி
கச்ச வந்த வல்ல சின்ன வல்ல
ஏய் இல்ல போடா. ஓங்கிட்டு மிதிடா இதுல போய் அவனை.
ஓடிக்கிடியாலோ ஓ நாட்டியாலோ ஓ சிங்கு ஓ சிங்கிட்டியாலோ ஓ மயினா.
ஓசிக்கிட்டு யாழோ ஓமை நாடு யாழோ ஓதுங்கி.
அடியா ஓகே.
கேட்டேனா இங்கே அது பார்த்தேனா இங்கே எதையோ நினைச்சேன்
அதையும் நினைச்சேன்னா ஆம்பளையோ மனசு போல நடப்பேன். இந்த ஆத்துக்காரி வேற எதுக்கு இருக்கேன்? வாங்கோண்ணா, அட வாங்கோண்ணா. கேட்டேலா அங்கே அடப்பா தேழாய். மனிதாரு படவைக்கு இல்லாத அழகா வேறாரு,
வேறாரு என்னாட்டம் நடை போட்டு வருவார்.
மனிதாரு படவைக்கு இல்லாத அழகா வேறாரு.
வேறாரு என்னாட்டம் நடை போட்டு வருவார்.
புரியாதோண்ணா
தெரியாதொன்னா
புரியாதோன்னா
புரியாதோண்ணா இப்போ தெரியாதோண்ணா வயசுலயோ நேக்கு வசியம் செய்யட்டுமா? வாங்கோ
வாங்கோண்ணா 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 வாங்கோண்ணா.
கேட்டேலா அங்கே அடப்பா தேழா இங்கே.
அது பார்த்தேனா இங்கே எதையோ நினைச்சேன் அதையே முடிச்சேனா
தஞ்சாவூர் கதம்பத்த மழை போட்டு வாங்கி தலைமேல வச்சோண்ட நின்னே.
வச்சுண்டு நின்னேனே ஏங்கி,
தஞ்சாவூர் கதம்பத்த முழம் போட்டு வாங்கி தலைமேல
தலைமையில வச்சுண்டு நின்னேனே ஏங்கி,
மணக்கலையோ
உன்னை மயக்கலையோ
மனமில்லையோ
மணக்கலையோ இப்ப மயக்கலையோ கொதிக்கலையோ உடம்பு பக்கம் நான் இல்லையா?
வாங்கோண்ணா, நீங்க வாங்கோண்ணா,
வாங்கண்ணா
வாங்கோனா
வாங்கோண்ணா, வாங்கோண்ணா.
கேட்டேனா அங்க அது பார்த்தேனா இங்கே.
கேட்டேலா அங்கே அட பார்த்தேலா இங்கே எதையோ நினைச்சேன் அதையும் நினைச்சேன்னா ஆம்பளையா மனசு போல இந்த ஆத்துக்காரி வேலைக்கு இருக்கேன்.
ஆம்பளையா மனசு போல நினைப்பேன்.
வாங்க
வாங்கோண்ணா, சும்மா வாங்கோண்ணா.
அட வாங்கோனா
அட வாங்கண்ணா அண்ணா.
தங்கச்சி.